மின்சாரமே பயன்படுத்தாம இந்த weight machine எப்படி வேலை செய்யுதுன்னு பலருக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு சந்தேகம் இருக்கும். அதை எப்படின்னு இந்த வெயிட் மிஷினை பிரிச்சே பாத்திரலாம். இதை கலத்துறதுக்கு சைட்ல ஏதாவது ஸ்க்ரூ இருக்கான்னு பாத்திரலாம். அப்படி சுத்திலும் பார்க்கும்போது எந்த இடத்துலயும் ஸ்க்ரூ இல்ல. ஆனா நல்லா பார்க்கும்போது தான் தெரியுது இந்த ரெண்டு இடத்துலயும் ஸ்ப்ரிங் மாட்டிருக்கு. இப்போ இந்த ஓட்டையிலோடி பார்த்தாலே தெரியும் ஸ்ப்ரிங் உள்ள இருக்கதை பார்க்கலாம். இந்த ரெண்டு ஸ்ப்ரிங் தான் இதோட மேல் பகுதியும் கீழ் பகுதியும் சேர்த்து பிடிச்சிட்டு இருக்கு. அதனால ஸ்ப்ரிங்கை ஃபர்ஸ்ட் நம்ம கலத்திடலாம். இனி இதை நேரா திருப்பி உள்ள என்ன இருக்குன்னு பாத்துடலாம். உள்ள பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இது எப்படி வேலை செய்யுதுன்னு தெளிவா பாக்குறதுக்காக மேல இருக்க அந்த வட்டமான பகுதியை கலட்டிடலாம். இப்ப இந்த பகுதியும் தனியா எடுத்துடலாம். இந்த பகுதி மேலேயும் கீழே போயிட்டு வர்றதுனாலதான் இந்த பகுதி சுத்துது. மெயினா அந்த பகுதியில ஸ்ப்ரிங் மாட்டிருக்கிறது தான் இது முன்னையும் பின்னையும் போயிட்டு வர்றதுக்கு காரணம். கீழே பல்லு மாதிரி அமைப்பு இருக்கிறதுனால இந்த கம்பி முன்னையும் பின்னையும் போயிட்டு வரும்போது மேல இருக்கிற பகுதி சுத்துது. இப்போ உங்களுக்கு புரிததுக்காக இந்த பகுதியை இப்படி திருப்பி வச்சுக்கலாம். இப்போ இந்த விரலை நம்ம எடை பார்க்கும் போது காலை வைக்கிற பகுதியை வச்சுக்கோங்க. இப்போ இதோட ஒரு முனை கீழ் பகுதியில் இப்படிதான் இருக்கும். நம்ம இந்த இடத்துல கால் மிதிக்கும் போது இந்த பகுதி கீழ் நோக்கி போகும். அந்த நேரத்துல இந்த ஸ்ப்ரிங் கம்பியை சேர்த்து இழுக்கிறதுனால இந்த மேல் பகுதி சுத்துது. திரும்ப கால் மிதிக்க பகுதியிலிருந்து காலை எடுத்ததும் மறுபடியும் இது மேல வந்துரும். ஏன்னா இந்த பகுதியிலையும் ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். திரும்பவும் நான் அதே மாதிரியே பண்றேன். நல்லா பாருங்க, உங்களுக்கே புரியும். அதாவது நம்ம கால் மிதிக்கும் போது இப்படிதான் weight கூடும். காலை எடுத்தது இப்படிதான் ஜீரோக்கு வந்துரும். இப்போ பழையபடி நம்ம மேல உள்ள கம்பி செட்டப்பை மாட்டியிருக்கோம். இதுல weight கொடுக்கும் போது இதுதான் மேலே கீழேயும் போகும். weight பார்க்க ஏறி நிற்கும் போது எதுல weight கொடுக்கப்படும்னா, நீங்க முக்குல பார்க்குற இந்த பள்ளமான பகுதி, இந்த பள்ளமான பகுதி, இந்த பள்ளமான பகுதி, இந்த பள்ளமான பகுதி, இந்த நாலு பகுதியிலையும் தான் கொடுக்கப்படும். அதாவது நம்ம ஏறி நிற்கும் போது இந்த பள்ளமான பகுதியில தான் அழுத்தப்படும். அதாவது இதோட பின்புறத்துல பாத்தீங்கன்னா இந்த பகுதி இதுலயும், இந்த பகுதி இதுலயும், இந்த பகுதி இதுலயும், இந்த பகுதி இதுலயும் மாட்டிருக்கும். அதனால இதுக்கு மேல நம்ம மிதிக்கும் போது இந்த நாலு முக்குல தான் நம்மளோட எடை அழுத்தப்படும். இதுல இருக்க இந்த பள்ளமான பகுதி தான் ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை இந்த வி வடிவத்துல இருக்க இந்த பள்ளமான பகுதி கொஞ்சம் முன்னாடி தள்ளி இருந்துச்சுன்னா வெயிட்டே தப்பா காமிக்கும். இப்போ இந்த வி ஷேப்ல இருக்க இந்த பள்ளமான பகுதி நடு பகுதியில இருந்துச்சுன்னா நம்ம கொடுக்கிற weight இதுல தான் அழுத்தப்படும். இப்போ பாத்தீங்கன்னா weight 30 வருது. அதே இது இந்த பள்ளத்துல அழுத்தினோம்னா 10 கிலோ தான் எடை காமிக்குது. அதனால இதுல இருக்க இந்த பள்ளமான பகுதி, இந்த பள்ளமான பகுதி, இந்த பள்ளமான பகுதி, இந்த பள்ளமான பகுதி இந்த இடத்துல இருந்தாதான் சரியான எடை வருங்கிற கண்டுபிடிப்பு வியக்க வைக்குது. ஏன்னா இந்த மாதிரி கண்டுபிடிப்புக்கு துல்லியமான கணக்கு அளவீடு தேவை. அதே மாதிரி இதுல இருக்க ரிங்கு தரமானதா இருந்தாதான் நீண்ட கால அடிப்படையில சரியான எடையை காமிக்கும். இப்படிதான் அந்த weight பார்க்குற மிஷின் வேலை செய்யுது.